நான் கேட்ட கேள்விக்கு பதில் சொல்லலைன்னா நான் நாரதரை கூட பார்க்க மாட்டேன், தலைகீழா கட்டி வச்சு உரிச்சு விடுவேன் தோழா.
வழிதான் அவர்களே. சரி, அதே தான் சொல்லிக்கிறேன் சிவரஞ்சன் அவர்களே, நான் கேட்ட கேள்விக்கு நீ பதில் சொல்லலைன்னா உன் மூக்காந்தண்ட ஆகிறது இந்த இடத்துல உறுதி இருக்குமா? நீ முத அப்ப நீ இல்லைன்னு சொன்ன அர்த்தம் பார்த்தா நான் சொல்லி போடுறேன்.
என்ன பேசுற? பேச என்ன என்ன கேள்வி கேட்கறீங்க?
நான் சொன்ன உள்ள வரியா?
கேள்வி கேட்கறது நியாயமா?
வரியா?
ஓ, கேள்வி கேட்கறது நியாயமா கேள்வி பேசுறதுன்னா ஒரு புராணம் பேசுங்க, ஒரு விளக்க சொல்லுங்க, நான் பதில் சொல்றேன்.
நான் கேட்டு சொல்லி போடுவேன். அப்ப சொல்லணுமா நீ முத? இந்த மேடை நான் சொல்லி போடுவேன். சரி, இப்ப நான் கேட்கிறேமா, பூலகத்தை ஒரு மனிதன் ஆண்டாண்டு காலம் அழுது புரண்டாலும் மாண்டார் மீண்டும் திரும்பியது உண்டோன்னு செத்தவனை கொண்டு வர முடியுமா?
என்ன கேட்கறீங்க? அது வர முடியாது, அது முடியாது.
முடியாதுல.
ம்,
இப்ப செத்தவனுக்கு பின்னணியில என்னென்ன எடுத்து செல்வான்?
சித்தவங்களுக்கு பின்னாடி என்ன பண்ணுவாங்க?
கொண்டு வரா இறந்த உடலை புதைப்பதற்கோ எரிப்பதற்கோ கொண்டு வரான்.
அம்மா, ஆ,
பின்னால என்ன நடத்துவோம்? இறப்பு சடங்கு என்னென்ன நடக்கும்?
இறப்பு சடங்கு என்ன பண்ணுவாங்க? எங்க இதெல்லாமா கேள்வி கேட்பாங்க.
கேட்டா பதில் சொல்லுமா. வாழ்ற விஷயம் தேவைன்னா சாகிற விஷயம் தேவை வேணும்ல. நல்லது இடத்துல கெட்டது வாழத்தானே செய்யுது, பாதம் நடந்தாலும் முள்ளு இருக்கத்தானே செய்யுது. சொல்லுமா.
அது என்ன, அது அவங்க அவங்க என்னென்ன முறை? ஒரு சம்மந்தாரவனா அதுக்கு ஒரு முறை முறை. பிறந்த வீட்டுக்கு கோடின்னுவாங்க, புகுந்த வீட்டு கூடின்னுவாங்க, ஊர் கோடின்னுவாங்க, நிறையா முறை உண்டு.
சரி,
நீர்மாலை எடுப்பாங்க.
இதெல்லாம் வழக்கம் தானே.
அடுத்து ஆமாம், கொல்லி குடம் வந்து உடைப்பாங்க.
கொல்லிக்கூடம் தூக்குறாங்க, இதெல்லாம் சம்பவம் தானே இன்னைக்கு நடக்குதுல,
ஆமாம், நீர்மாலை எடுப்பாங்க. ஆமாம், அப்புறம் வந்து முச்சந்தியில் பொம்பளை பிள்ளை நீர்மா அந்த கொல்லி குடம் உடைக்கும்.
இருக்குல்ல, இல்ல உண்மானே.
ஆமாம், ஆம்பளை பிள்ளை இடுகாட்டில் சுடுகாட்டில் உடைப்பார்.
இதுல மாட்டுக்கிறது இல்லையில.
இல்லை,
இத்தனை சம்பவம் இறப்பு சடங்கா நடக்குதுல.
ஆமாம் ஆமாம்.
நீர்மாலை எடுத்து வான்னு சொன்னீங்கல்ல, நீர்மாலை எதுக்கு எடுக்கிறாங்க? எதுக்கு எடுக்கிறாங்க?
ஏங்க இதெல்லாம் ஒரு கேள்வி. ஏங்க இந்த மாதிரி?
என்னம்மா அப்படி நினைக்கிற?
ஆ,
மனிதனுக்கு அடிப்படையில் எல்லாமே தேவைன்னு இருக்கேன்.
ஏங்க ஒரு கோயிலை வச்சு சாமியை கும்பிட்டு நிம்பிட்டு கதை பேசியிருக்கேன், முட்டு ஊரை பற்றி பேசியிருக்கான்.
பேசுவான்,
அப்போ புராணம் கேட்டீங்க, சாமியை பற்றி கேட்டீங்க, பதினெட்டாம் படி கருப்பனை பற்றி கேட்டீங்க, நானும் கேட்டேன் திருச்சுனையை பற்றி சொன்னேன்னா அப்புறம் போய் நீர்மாலையை எடுக்கிறாங்கன்னு இது என்னங்க
சரி, உண்மைதான். அப்புறம் என்ன சொல்லணும்ல? அந்த காலத்துல மூதையாதர் பாட்டையர்கள்லாம் நமக்கு முப்பாட்டன் செத்தாங்கன்னா நடுகள் வழிபாடு இருந்திருக்கு. அப்ப செத்தவர்களுக்கு நடுகள் வழிபட்டு மாவீரனை வழிபட்ட ஸ்தலம் இங்கதான் இருக்கு இல்லையா? அப்பனா வாழ்ந்தவர்களை பத்தி இல்ல, நமக்கு முன்னணியில வாழ்ந்தவர்களை தான் இன்னைக்கு பேசிக்கிட்டு இருக்கான். வாழ்ந்தாலும் வாழ்ந்துகிட்டே இருக்காங்களா? சாகலையா? சொல்லுமா. அப்பனா
நீர்மாலை? எங்க அவங்க இறந்தவங்களை குளிக்க வைக்கிறதுக்காக எடுத்துட்டு போறாங்க.
ஏன் மத்த மாலை எடுத்து வந்தானே, எதுக்கு நீர் மாலை எடுக்குன்னு கேட்டேன்.
இது ஒரு கேள்வியே கிடையாது.
கேள்வியே கிடையாதுன்னு சொல்றதுக்கு நீங்க கிடையாது. கேட்டோம்னா பதில் தெரியல, தெரியாது. இல்ல நான் சொல்றேன்,
தெரியாதுன்னு சொல்லி எனக்கு பழக்கம் இல்லை.
அப்ப சொல்லணும்ல. இப்ப கேள்வியே கிடையாதுன்னா
நான் இந்த நினைக்க எவ்வளோ சந்தோஷமா இருங்க, நான் பதில் சொல்லாமல் இருக்கிறதுல அவ்வளோ ஒரு ஆனந்தம். இந்த பிள்ளைக்கு இந்த தங்கச்சிக்கு பதில் தெரியலன்னு சொல்லுவோம். ஆ, சொல்லாமல் விட மாட்டான் பிள்ளை. உங்க ரெண்டு பேரையும் நான் சந்தோஷப்பட விட மாட்டேன். ஏன்னா இன்றைக்கு ஏன்னா இது வந்து கேட்கலாம், தப்பு இல்லைல்ல. ஏன்னா பிறப்பு இறப்பு ரெண்டுமே மனிதனுக்கு உரிய விஷயம் தானே. அப்படின்னும் போது நல்லது கெட்டது ரெண்டையுமே தெரிஞ்சுக்கலாம்ல. ரெண்டையுமே பேச எங்க முடியும்? எல்லா எல்லாரும் கூடியிருக்கக்கூடிய இடத்துல எல்லாத்தையும் பேசக்கூடிய இடத்துல தான் பேச முடியும். அப்போ அதனால ஒன்றும் தப்பு இல்லை. ஏன்னா நீர்மாலையே எடுக்கணும் அப்படின்னு கேட்டீங்கன்னா பிறக்க முக்தி திருவாரூர்.
இருக்க முக்தி, வாழ முக்தி மதுரை. அதே மாதிரி தரிசன, அதாவது சாமி கும்பிட முக்தி எதுக்கு?
சிதம்பரம்,
சிதம்பரம். நினைச்சாலே முக்தி, இறக்க முக்தி.
திருவண்ணாமலை, காசியம்பதி.
எல்லாரும் போய் காசியில சாக முடியுமா?
முடியாதுல.
அந்த காலத்துல போனவங்க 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 தான். ஏன்னா எத்தனையோ நூற்றுக்கணக்கான மைல்களுக்கு அப்பால இருக்கிறதுனால அந்த காலத்துல நலப்பயணமா போவாங்க. காசு வேணா உள்ளவங்க குதிரை வண்டி மாட்டு வண்டி கட்டி போனாங்க. இல்லாதவங்க தங்களுடைய கடமைகளை எல்லாம் முடித்து விட்டு போனவங்க திருப்பி வருவாங்கன்னு அந்த காலத்துல சொல்லவே முடியாது. காசி ராமேஸ்வரம் போனாரியா, போனவர் போனவர் தான் முடிஞ்சு போச்சு. அப்ப இறக்க முக்தி தரக்கூடிய ஊரு நம்முடைய இந்து மதத்திலே நம்முடைய ஆன்மீகத்திலே எது அப்படின்னா காசி. ஏன் காசியிலே கங்கை என்ற ஆறு பாய்கிறது. அந்த ஆறுல குளிச்சா, அந்த ஆறுல நம்முடைய அதாவது அசியை கரைச்சா மோச்சம், அவங்களுக்கு அடுத்த பிறவி கிடையாதுன்னு இந்து மதம் சாஸ்திரம் சொல்லுது. அப்ப எல்லாரும் போய் காசியில இறங்க முடியாது. அதனாலதான் அந்த இறந்தவனுங்களுக்கு அந்த புள்ள ஊட்டி பேரையும் பேத்தி அம்புட்டு பேரும் அந்த ரத்த பந்தத்துல பிறந்த புள்ள பூரா அன்னைக்கு எடுக்கக்கூடிய அந்த தண்ணி ஆத்துல எடுக்கட்டும், குளத்துல எடுக்கட்டும், உள்ளூர் வீட்டுக்குள்ள இருக்க குழாய் அடியில கூட அந்த தண்ணியை மோந்துட்டு வரட்டும். அது என்ன பண்ணுவாங்க, எடுத்துட்டு வருவேன். வரும்போது என்ன பண்ணுவாங்க, முறையா அதுல சாமியை பத்தி வந்து பூசி பட்டை அடிச்சு அதுக்கு வந்து மாலையெல்லாம் பூவெல்லாம் போட்டு அப்படி வருவாங்க. வரும்போது குறிப்பா என்ன, மேலே ஒரு துணி பிடிச்சி வருவாங்க. ஏன் துணி பிடிச்சி வருவாங்கன்னு தெரியுமா? அந்த நீர்ல சூரியனுடைய கதிர்கள் படக்கூடாது, அது ஒரு முறை. அப்படி அந்த சூரியனுடைய கதிர் படாம அந்த தண்ணியை கொண்டுட்டு வந்து ஊத்தும் போது என்ன சொல்லி ஊத்துவாங்க? காசி காசின்னு தான் சொல்லி ஊத்துவாங்க. காசி காசின்னு தான் ஊத்தணும். ஏன் அப்படின்னா எல்லாரும் போய் அங்க இறக்க முடியாதுன்னு சொன்னேன்ல. அப்ப அங்க அன்னைக்கு கிடைச்ச அந்த நீர் எந்த நீரா இருந்தாலும் அது காசிக்கு சமம், காசியில் இருக்கக்கூடிய கங்கைக்கு சமம். அதனாலதான் நீர்மாலை எடுத்து அந்த பிள்ளை ஊட்டி பேரம்பேத்தி அத்தனை அந்த ரத்த பந்தத்துல பிறந்தது பூரா சேர்ந்து அந்த நீர் என்ற கங்கையை புனிதமாக சூரிய கதிர்படாம எடுத்துட்டு வந்து அந்த இறந்தவங்க மேல ஊத்தும் போது அது கங்கை என்ற நதிக்கு புனிதமாக அவங்க மேல பட்டு அவங்களுக்கு மோட்சம் கிடைக்கும் அப்படின்னு நம்ம ஊர்ல நம்ம நாட்டுல ஒரு நம்பிக்கை ஐதீகம். அதனாலதான் நீர்மாலை எடுக்கிறாங்க.
அப்ப கங்கைக்கு சமமான நீர் எந்த நீரா இருந்தாலும் அன்னைக்கு சொல்றோம்.
ஆமா, அன்னைக்கு அந்த அந்த நேரத்துல அந்த நீர் கங்கைக்கு சமமான நீர்.
அந்த தத்துவத்தின் அடிப்படையில் பண்றோம். கங்கையை நினைத்து வழிபடுறா காசியினுடைய பெருமை சொல்றோம். அப்ப போதில் வழக்கம் இருக்குல்ல.
ஆமா,
அப்ப இந்த உலகத்தில் எப்படிப்பட்ட ஆட்களாக இருந்தாலும் எல்லா விதமான பெருமானுடைய ஆசி உண்டாட்டும். அதனால தான் இன்னைக்கு செத்தார்களை பக்கம் பொழுது சிவலோக பதவி அடைந்தார் நம்ம அடிக்கிறோம். இறந்தார்னு போடுறது இல்ல, சிவலோக பதவி அடைந்தார் சொல்றோம்ல, நடைமுறை இருக்குல்ல.
சிவன ஆமா சிவலோக வைகுந்தம் அடைந்தார்ன்றாங்க. இப்படி பார்க்க போனோம்னா ஆரம்பத்துல வைகைக்கு ஒரு விளக்கம் சொன்னேன்.
சரி,
இதையே எப்படி எடுத்துக்கங்க. வைனா வைகுந்தம், கைலைனா கை.
கைலாயத்தை சொல்லலாம், ரெண்டையும் சேர்ந்ததான்.
அப்ப வை கை, பெருமாளையும் சிவனையும் கும்பிடுறவங்க ரெண்டு பேரும் சேர்றதுனால அந்த இடத்துக்கு வைகை அப்படின்னு ஒரு பெருமை சொல்லலாம்.
அப்படிப்பட்ட பெருமை ரெண்டு விதமான கூட்டம் இந்த பூமியில இருக்கு.
இன்னைக்கு எடுத்துக்கிட்டீங்கன்னா எல்லா ஆறுகளுமே கடல்ல போய் சேருமா?
சரி,
கடல்ல போய் சேராத ஆறு ஏன்னா நாரியிட பாகருக்கு நஞ்சை கலந்தளித்திட்ட வாரியிடம் போகா வைகைனாங்க.
அம்மா வையதேன். கடலாப்பட்டது நஞ்சை கொடுத்தனால எம்பெருமானுக்கு நஞ்சை கொடுத்த கடலே உன்னோடு நான் கலக்க மாட்டேன் வைராக்கியத்தில் இருக்குன்னு சொல்லுவாங்க.
ஏன்னா சிவனால உருவான நம்ம வைகை ஆறு ரோசமா கடல்ல போய் கழிக்க கலக்காம ராமநாதபுரம் பெரிய கம்மாயோட நின்று போயிருமா.
ம்,
அதுக்கப்புறம் நேரடியா போய் கடல்ல கலக்காதான்.
மற்றொரு கம்மையா கலந்து போது
அப்படி அப்படி ஒரு ரோசமான ஆத்து தண்ணியே குளிக்கிறது யாரு அப்படின்னா அது வைகை ஆறு.
அப்படிப்பட்ட பெருமை அங்க இருக்கு.
இருக்கட்டும்.
சம்பவம் நடக்குது. அப்ப இத்தனை கூட்டம் இந்த பூமியில் அடங்கி இருக்கு. இப்ப ஒரு வார்த்தைகளை எவ்வளவு முடியும் மனிதனா இருந்தாலும் பேச என்னமா
ஆ சரி, இப்ப இருக்கட்டும், நான் உங்களை கேட்கிறேன், ஒரு கோயில என்ன முறையில சாமி கும்பிடலாம்?
என்ன முறையில கும்பிடலாம்? கையெடுத்து கும்பிடலாம்.
வேற
வழிபாடுகள் வந்து நேர்த்தி கடன் செலுத்தலாம், நேர்த்தி கடன் அழகு குத்தலாம், பறவை கபடி எடுத்து வழிபடலாம், உருண்டு கொடுக்கலாம்.
வழிபாடு நேர்த்தி கடை, நேர்த்தி கடை. ஆமா ஆ ஆமா ஆமா ஒரு மாவிளக்கு வைக்கலாம், ஒரு பால் குடம் எடுக்கலாம்.
என்னென்ன பொருள் தேவையோ சாமிக்கு நேர்த்தி கடன் வாங்கி வழக்கம் இருக்கு, பண்ணலாம்.
ஆமா எல்லாமே இருக்கலாம் இல்லையா?
ஏன் யதார்த்த உண்மை. சரி, ஆமா.
பாடையை கட்டி சாமி கும்பிடுவாங்களா?
எதை கட்டி
பாடை
பாடையை கொண்டாந்து கோயில சேர்க்கலாமா? முத பாடையை கட்டி கும்பிடுவானா?
ஏன் நீங்க இப்ப கேட்டீங்க நீர்மாலை ஏன் எடுக்கிறாங்க?
என்ன அர்த்தத்தை மணி கேட்கிற?
ஏன் நம்ம கேட்டீங்கல்ல?
நீர்மாலை எடுக்கணும், அது அங்க பயன்படுது.
அதே மாதிரி தான் நான் நான் கேட்கறது இருக்கு, சொல்லுங்க.
பாடையை கட்டி போய் சாமியை கும்பிடுவாங்களா? ஒரு பேச்ச பேசுனா சரியா இருக்கணும்.
ஏன்?
இறப்பு வீட்டுல சடங்கு வீட்டுல நடக்க சம்பவத்தை சொன்னேன், நீ கோயில்ல கொண்டாந்து பாடை கட்டுவாங்க நடத்த பேசுற?
அம்மா கோயில் ஆமாங்க, இறப்பு வீட்டுல நடக்கிற சம்பவத்துக்கு காரணம் உண்டுல. அதை மேடையில பேசுற அளவுக்கும் ஒரு முக்கியமான தகவலா நீங்க நினைக்கிறீங்க.
அப்ப என்ன அர்த்தம் சொல்றீங்க நீங்க?
அப்ப நான் கேட்கறது என்ன, அதே மாதிரி ஒரு இறப்ப போய் இறப்புக்கு கட்டக்கூடிய பாடகை ஒரு கோவிலுடைய ஆலயத்துல கட்டுவாங்களா? கட்டுறாங்க.
சரி, நான் கேட்கிறேன், கோயில்ல கட்டா நீ சொல்றீல, ஒரு வீட்டுல விசேஷம் இருந்தா நல்ல இடத்துக்கு நாலு பேர் போவாங்க, ஒரு கெட்டது நடந்தா அந்த இடத்துக்கு யார் போகணுமோ போவாங்க.
ஆமா ஆமா ம்
ஆனா கழுத்துல மாலை ஓட்டாலும் கெட்ட விஷயத்துக்கு போவாங்களா?
போக மாட்டாங்க.
ஒருவேளை தட்ட முடியாத சூழ்நிலை இருந்தா மாலையை கழட்டி வச்சுட்டு ஒரு கெட்ட போறான்
கோயிலுக்கு போவோம். ஒரு ஏங்க ஒரு கோவிலுக்கு பக்கத்துல ஒரு நல்லது கெட்டது ஆகி போச்சுன்னா அந்த கோவிலே மூடி போடுவாங்க கொஞ்ச நேரம்.
பண்ற சடங்கு இருக்குல்ல, தானே யதார்த்தம்.
ஆமா ஆமா
அப்போ ஒரு இறப்பு நடந்தா அதை எவ்வளவு தூரம் கோவிலுக்கு அருகாமையில கொண்டு சொல்லக்கூடாதோ அதை முடிச்சிருவாங்க.
ஆமா முடிச்சிருவாங்க.
இதான் செய்தி, மாட்டுக்கருத்து இல்ல.
ஆமா அதெல்லாம் கிடையாது.
இப்ப நான் கேட்கிறேன், இந்த பூமியில செத்தா ஒரு மனுஷனை எரிக்கிறதோ புதைக்கிறதோ வழக்கம்.
என்னது,
ஆனா இறந்த பின்னால அந்த மனிதரை கோயிலுடைய வாசலுக்கு கொண்டு வந்து கோயிலுக்கு கழுத்துல உள்ள சாமியினுடைய கழுத்துல உள்ள மாலையும் அங்க உள்ள அங்க வஸ்திரத்தையும் எடுத்தாந்து இறந்த பிணத்துக்கு போடக்கூடிய வழக்கம் இன்னமும் இருக்கு கோயில் வாசல்ல. அது எங்க நீ சொல்லுவாப்பா?
நான் ஆண்டவனுக்கே அடுக்காது, நான் ஏதாவது வாக்கு வச்சு விட்டுருவேன்.
ஆண்டவனுக்கு அடுக்காம நீ அப்ப நான் பேசுற பட்சம் இருக்கு மடப்புரம் பக்கத்துல, அதுக்கு நான் பாத்துக்கிறேன்.
ஏங்க கோவிலுக்கு போய் ஏங்க எது ஏன் நீங்க மடப்புரம் போனீங்கன்னா நான் கொல்லங்குடி வருவேன்.
நீ என்ன மன சொல்றதுக்கு? நான் மாசாணிய கும்பிடமா சொல்றேன்னு
ஏன்னா வெட்டுடையா காளி கோயில போய் வெட்டு மடப்புறத்து காளி கூட மீனாட்சியோட அம்சம், அந்த அம்மா கூட மன்னிச்சிடும்.
பாப்பா. சரி, உண்மைதான்.
வெட்டுடையா காளி பொல்லாத காளி.
மாற நாட்டு கருப்பே இருக்கேன், கேட்டவருக்கு குறிய கொடுக்கிறாரு.
அது சரி, அதுக்கு மேலேயும் போனா நான் நேரா மாசாரியம்மன் கோயில் போயிருவேன்.
சரி,
மிளகா அரைச்சு நல்லா ரெண்டு கிலோ மிளகா வாங்கி குறை குறை சாப்பிட்டு
நீ எந்த கோயிலுக்கும் போ, நான் நேரா கீழே அளவு வீராடியில போய் நிப்பேன், பாத்துக்குருவான்.
எல்லா கோயிலும் இப்படி தகவல் பூரா இவருக்கு தான் தெரியும் போல. அப்ப நான் நேரா கேரளா தான் போகணும்.
நீ எங்கேயும் போயிட்டு போ, பாப்பா தப்பு இல்ல, அந்த பகவதி அம்மா என்னை பாத்துக்குருவா.
போய் எங்கிட்டனாலும் போய் எங்கிட்டாவது இனிமேலு இப்படி கேள்வியே கேட்க கூடாதுன்ற மாதிரி வச்சிருந்துரு.
இந்த கேள்வியை இனிமே இப்படித்தான் கேட்கணும். நான் சாமிட்டு போய் நேத்து கேட்ட வச்சுக்கிறேன்.
ஏங்க கோயில் எங்க கேட்கறத ஒரு நியாய நியாயமா கே நீர்மாலை எடுக்கிறாங்க, அதுக்கு விளக்கம் உண்டு.
நியாயம் இல்லாம நீ கேட்க நான் கேட்க கூடாதாமா? சரி,
அதே மாதிரி நான் கேட்டது என்ன, ஒரு கோவில்ல வந்து அப்படி இருக்கு.
என்ன கட்டிய? பாடையை கட்டி சாமி வழிபாடுவானா கட்டியல்ல?
ஆனா நீங்க என்ன கேக்குறீங்க, கோவில ஏங்க ஒரு பெரிய காரியம், அதுக்கு பேரே பெரிய காரியம்னு பேர்.
என்ன கட்டேன்? சரி,
அதை நம்ம குறைவா பேச முடியாது. பெரிய காரியம் இன்னைக்கு ஒரு பெரிய காரியம் நடந்து எதிர்த்தாப்புல போனோம்னா நல்ல சகுனம்னு சொல்றோம். நம்ம ஊர்ல அப்படி ஒரு வழக்கம் உண்டு. அப்ப ஒரு பெரிய காரியம் நடந்தா அருகில இருக்கக்கூடிய கோயிலை மூடி போடுவாங்க. அது எல்லாமே முடிஞ்ச பிறகு தானே கோயிலை திறப்பாங்க. நீங்க என்ன கேக்குறீங்க, அந்த வாசல்ல கொண்டு வந்து வச்சுப்புட்டு அங்க உள்ள இருக்க போய் மாலை எடுத்துட்டு வந்து அங்க இருக்கிற அந்த துணி எடுத்துட்டு வந்து போடுவாங்கன்னு, இது என்ன அக்கிரமம் சொல்லுங்க.
ஏத்தா இருளாயி, நீங்க மட்டும் பாடை கட்டி இப்ப பேசுற பத்தி நீ பேசுறீங்களா?
இருளப்பா நான் இருளாயினா நீங்க நீங்க இருளப்பனப்பா சொல்லுங்க.
நீ இருளாயி அப்படித்தானே பேசிக்கிட்டு இருக்க பேச்சு. ஆத்தா, நீங்க உள்ள மட்டும் போய் காவடி எடுக்கிறான் பாட காவடி, இவங்களுக்கு மாலை ஓட்டதை இனிக்குதாப்பனா சொல்லுமா?
அப்பு அப்பு நீங்க பேசுறது ஒரு நியாய நியாயமா பேசுங்க.
சரி
பாலை கட்டி கோவில் கட்டி ஒரு கோயில்ல வணங்குற முறை உண்டு, அதுக்கு காரணம் உண்டு. ஆனா கோவிலுக்கு வெளியில வந்து ஒரு பெரிய காரியம் நடந்துச்சுன்னா உள்ள போய் மாலை எடுத்துட்டு வந்து துணி எடுத்துட்டு வந்து போறான்னு பெரிய கொலவழி ஆகி போயிரும் உங்களுக்கு.
சரி, பேசுறோம்ல, பேசும் போத நீ இல்லைன்னு சொல்றீங்களா?
என்ன பேசுறீங்க?
இருக்குமா நீ போத? அப்ப நீ இல்லைன்னு சொன்ன அர்த்தம் பார்த்தா நான் சொல்லி போடுறேன்.
என்ன பேசுற? என்ன என்ன கேள்வி கேக்குறீங்க?
நான் சொன்ன உள்ள வரியா?
கேள்வி கேட்கறது நியாயமா?
வரியா?
ஓ, கேள்வி கேட்கறது நியாயமா கேள்வி பேசுறதுன்னா ஒரு புராணம் பேசுங்க, ஒரு விளக்க சொல்லுங்க, நான் பதில் சொல்றேன்.
நான் கேட்டு சொல்லி போடுவேன். அப்ப சொல்லணுமா நீ முத? இந்த மேல நான் சொல்லி போடுவேன். சரி,
இல்ல கோயிலை பத்தி பேசினாலும் அது ஒரு நியாயம் வேணாம்.
நீ பேசுற நான் பேசிக்கிட்டு இருக்கேன். ஏன் வரலா தப்பா பேசுனா?
ஐயா சண்டை பண்ணல கோவம் வந்துச்சுன்னா ஏட்டிக்கு படி ஏதாவது பேசி அப்புறம் என்ன பேசுற?
இல்ல நீ கேட்ட புராணத்தை ஏதாவது ஒத்தவர் தப்பா பேசுறா? அப்புறம் எதுக்குமா நீ பேசுற? நீ தெரியலன்னு சொல்லு, நான் சொல்லி போடுறேன்.
எதுக்கு தெரியல நான் சொல்லணும்?
அப்புறம் என்ன சொல்லணும் முத?
நான் ஏன் தெரியலன்னு சொல்லணும்?
நான் சொல்லுவேனே, விளக்கு இருக்கணும்ல.
அப்படி இல்லைன்னு சொல்லி எனக்கு பழக்கம் இல்லை. தெரியலன்னா எப்படி சொல்லுவேன்?
சொல்லனு தெரியும் சொல்ல போனா நீ முத.
நீங்க ஒரு இல்லாத ஒரு கேள்வியை கேட்பிய, அந்த கேள்வியை கேட்டு அப்ப பதில சொல்லுன்னா இது என்ன அர்த்தம்?
யார் சொன்னா? இல்ல இல்லைன்னு உனக்கு யார் சொன்னா? பொறுத்தா. அப்ப உனக்கு தெரியலன்னா அது இல்லைன்னு அர்த்தமா?
யோ வாய முடியாம முதல்ல என்னத்த பேச?
இருக்கு. பேசும் போத வாய் கிளிய ரெண்டா பேசுறீங்கள, இத சொல்லணும்ல.
ஏன் உங்களுக்கு அப்படியே தொண்டை கிளியா பேசுறீங்க?
பேசுற பேச்சும் போத நிப்பாட்டுமா முத.
சொல்ல வேண்டியதான பதிலு. இப்படி ஒரு இப்படி ஒரு பதிலே கிடையாது.
ஓ வெட்டி செல்வாக்கு நான் ஆளு கிடையாது இடத்துல இருக்கு. நீ இல்லைன்னு சொல்லு, நான் சொல்றேன். இல்ல நீ உள்ளவா, நான் சொல்லிக்கிறேன்.
அந்த பானை கட்டி சாமி முறை கோயில் அது.
கோயில் வாசல்ல பிணத்தை வச்சுட்டு உள்ள உள்ள மாலையை போடுறது எங்க சொல்லு? இதை முடிக்காம நான் போறது இல்ல, பாப்பா. அப்ப நீங்க கேட்டா ஒரு விஷயம் இருக்கு, நான் கேட்டா இல்லையா? சொல்லுமா,
இந்த கையை தட்டிட்டார்ல உங்க ஆளு. இவ்வளவு நேரம் பேசாம தான் உட்காந்துருந்தார் அவரு. என்னை ஏதாவது கேள்வி கேட்டோன்னு அந்த அண்ணனுக்கு எப்படின்னா உம்பிட்டு சந்தோஷமா இருக்கும் போல அந்த அண்ணனுக்கு.
சொல்லணும்ல, இப்ப இருக்கணும்ல. நடப்பா பேசுங்க.
என்ன நடப்பா பேசுங்க?
அதாவது எதுனால நீங்க உங்களுக்கு வாய்க்கு நீங்க வச்சா குடும்பி சரச்சா முட்டை, ஏங்க இப்படி கட்டணம் முடிச்சு போய் அலையிறீங்க நீங்க?
ஓஹோ, ஏங்க தீன்னு சொன்னா உங்களுக்கு சுட்டு போடுதா?
ஆ
இல்ல தீன்னு சொன்னா சுட்டு போடுதான்றேன்.
அது சுடாது.
வார்த்தை என்னைக்கா சுடுதா?
நீங்க கேட்டீங்க, நானும் நீர்மாலைக்கான விளக்கத்தை சொன்னேன் உங்கள்கிட்ட. பேசிருக்கீங்க, ஆஞ்சநேயரை பத்தி கேட்டீங்க, அதுக்கு நான் விளக்கம் சொல்லியிருக்கேன்.
சொல்லுங்க அப்பனா.
ஆமா,
இல்ல வந்த வார்த்தை சொல்லுங்க. நீங்க முத எதுக்கு வந்திருக்கீங்க? உன்னோட பெருமை என்ன?
யார்?
எல்லாத்தையும் கேட்டுட்டீங்க. நான் கேட்கிறேன், உன் பருவம் மத்தனம் அதை சொல்லுங்க. முத பருவம் மத்தனமா
பருவம் பதினாலு,
நீங்க அழைச்சிருக்கிறது இரண்டு வீட்டுக்கு, வர்ண இடத்துக்கு, ஜாடிக்கு, குரலுக்கு, உரலுக்கு, பெண்களுக்கு பருவத்தை சொன்னீங்கல்ல, உன்னுடைய பருவத்தை உருவத்தினோட மாப்பிள்ளை பார்த்து வந்திருக்கேன்.
மங்கை பருவம், வெளிச்சம், தண்ணி, மூடி, இனிமை, உலக்க. ஆமா, அந்த பாடை கட்டி சாமி கும்பிட்ற கோயில் அது.
அந்த கழுத்துல உள்ள மாலையை சாமி இடத்துல போடுறாள், அங்க எங்க?
கேள்வி நான் தான் கேட்டிருக்கேன்.
ஏன் இதே வார்த்தையை தான் நீங்க முன்னால சொன்னீங்க. முத கேட்டாரு தான் சொல்லணுமா? சட்ட புத்தகம் எழுத இந்த சொன்னீங்கல்ல, இப்ப சொல்லுங்க. அப்ப சட்டம் மட்டும் போட்டுருக்காங்க.
ஆமா, நான் சொன்னேன்ல பதிலு.
அது சரி.
அப்ப நீங்க என்ன, நீங்க சட்டம் போடுறீங்களா?
நான் ஒண்ணு உங்களை சொல்லாம ஒண்ணு பதில நான் முடிக்கலையே, நான் சொல்லாம பதில் முடிக்கலையே.
ஓன் சட்டம் பண்ணி எழுதி வச்சிருக்கா? ஆத்தா வல்லால வட்டி வடி வழங்கி சட்டம் போட்டு வச்சு எழுதி வச்சிருக்காங்களா?
ஆமா, செமினிப்பட்டி செமினி கணேசன் இவர் அப்படியே பேசணும் ஒரு நாள் நாங்க நிப்பாட்டிடுவோம்.
சொல்லுமா, கேட்டா சொல்லுமா.
அவன் அவன் அவனை மூக்க வந்துட்டு அருங்க.
அண்ணே தம்பி, மைசூர்கார தம்பி ஒரு பாட்டை போட்டு கொடுப்பா.
நீ மாப்பிள்ளை பேர சொல்லு, நீங்க முடிய
அண்ணே பாட்டு போட்டு போட சொல்றாரு,
என்ன பாட்டு?
பாட்டு பாட சொல்றாரு.
போயிட்டு வாரேன் போயிட்டு வாரேன் வந்துட்டு போறேன்னா
மாப்பிள்ளை பேர சொல்லு.
தமிழ் பாட்டா ஹிந்தி பாட்டா?
பெருமையை சொல்றேன், மாப்பிள்ளை பெருமையை நான் சொல்றேன், காதுல கேட்டுக்கோங்க.
பேரு அவர் தான்.
சொல்லிட்டு போடவா?
அப்ப நீங்க முன்னாடி வாங்க போய் உங்களை தான் இப்ப காணான்னு தெரிஞ்சுக்கிட்டு இருக்கேன் நான். இட்டு வாங்க.
அவர் சொன்னது உனக்காத்தேன்,
எனக்காக தான் சொல்றாரு
தாண்டி வர முடியாது, கீழே விழுந்துருவாருப்பா நீ வேற.
இப்படி நீ பாட சொல்லுமான்னு சொல்றாரு.
அவர். சொல்றது என்னைய தான் சொல்றாரு. என் மகா கேள்வி கேட்டிருக்கு, நீ பதில் சொல்லியான்றாரு.
அப்படி இல்ல, என் மயன் கடி வெட்டுக்கா பதில சொல்லிட்டு அப்புறம் பேசுன்றாரு.
சூப்பர்.
ரெண்டு பேரும் பதில் சொல்லுங்கன்றார் அவரு.
உண்மைதான் சொல்லுங்க,
இருப்பா
சொல்லணும்ல. சொல்லு சொல்லு சொன்னா சொல்லு சொல்லாயிருமா?
ஆட நாராயணா, என்னடா ஐயா.
அது ஏன் பாட்டேன், நீங்க எதுக்கு அவரை இருக்கிறீங்க? பேச்சன்னு பாடுங்க. பெருமை என்னமா சொல்லி முடிக்கணும்ல. யாரை எப்ப விடணும் எனக்கு சரியா தெரியும். வாங்க சொல்லுங்க.
ஆ குறைஞ்ச முத கொண்ட முதல்ல குறைஞ்சு போகுமா அவர் சொன்னாருன்னா.
கட்டு இல்ல நீ வா.
உங்கள்ட்ட இருப்பிட அத்துக்கிட்டு போயிரும்ல அப்படிதான் சொல்லுவீங்க. வந்த வளத்தை இருந்த வளம் தள்ள மாதிரி நீங்க என்ன சொல்லாதீங்க. சொல்லுங்க கேட்டா என்ன கேட்டிய?
என்னத்த சொல்லு? நான் என்ன கேட்டேன் உங்கள்ட்ட?
நான் என்ன கேட்டிருக்கேன்?
நான் தான் உங்கள்ட்ட கேள்வி கேட்டேன்.
என்ன கேட்டிருக்கேன்? முத மாலையை முத போடுவானா, காவடி அடுத்து எடுப்பானா?
நான் உங்கள்ட்ட என்ன கேள்வி கேட்டிருக்கேன்?
மாலையை போட்டு தானே காவடி எடுக்கிறேன்.
முன்னாடி பின்னாடி எதனால அப்புறம் நீர்மாலை எடுக்கிறது தான் கேட்டீங்களே.
நான் கேட்பேன், நான் எதையும் கேட்பேன்.
அப்புறம் நீர்மாலை எடுத்து அது பாடம் கட்டுறது பதிலு எனக்கு தேவை.
சொல்லணும்ல நீங்க.
சும்மா ஏட்டிக்கு போட்டி அது இதுலாம் இங்க சரி வருவான்.
உன் பேச்சுக்கே வருவான். இப்ப கேட்டில, இப்ப ஒரு முடிவா பேசணும்னு அர்த்தம் இருக்கணும்.
இப்ப இருங்க,
இப்ப கேட்டதுக்கு நீங்க சொல்லுங்க, நான் அடுத்த வாரத்துக்கு வர்றேன்.
அப்படிலாம் முடியாதுங்க. உங்க உங்க இஷ்டத்துக்கெல்லாம் இங்க எதுவும் நடக்காது.
அப்ப நானும் சொல்ல முடியாது. அப்ப ஓ இஷ்டத்துக்கு எதுவுமே நடக்காது.
நாங்க பேசுறது நான் அநியாயமான விஷயம் பெரிய கொலவழி ஆகி போயிடும்.
இது தேவையே நடக்கும் போத அதை நான் பாத்துக்கிறேன்.
அதை நானும் பார்ப்போம்.
உன்னை மாதிரி ஆயிரத்தி ஐநூறு வள்ளியை நான் பார்த்துட்டே வந்திருக்கேன்.
நிப்பாட்டுங்க.
சும்மா அந்த இடத்துல கிடையாது.
அடேங்க, நாங்க உங்களை மாதிரி ஒன்றரை லட்சம் நாரதரை பார்த்துருக்கோம்.
பாத்திருப்ப, ஒன்றரை லட்சம் பாத்திருப்ப. என்ன எனக்கு தானே பாக்குற? பாமத பாப்பா
ஒன்றரை லட்சம் பேருக்கு பதில் சொல்லுவோம். வாங்க பாப்பா பேசுவான்.
பாப்பா. ஒரு புலி வேட்டைக்கு போன பிரச்சனை இல்ல. முயல் வேட்டைக்கு போய் முயலை கொல்றது பெருசு இல்ல. புலி வேட்டைக்கு போய் புலியை எதிர்த்து நின்றாலே பெருசு. நான் பெரியாரு பேசுவான்.
பலேடா.
வர்றது என்னைக்குமே முயலெல்லாம் நாங்க பாக்குறதே கிடையாது. வந்துச்சுன்னா அப்படி நமக்கு சமமா தான் வரணும். பேசுறதுல வர்றது புளியாதான் வரணும். ஆமையாவோ அது முயலாவோ வந்துச்சுன்னா நான் வரமாட்டேன் முதல்ல.
ஆமையா போனாலும் இருக்க இடத்த சேரணும், சும்மா வந்துகிட்டு வெட்டி சேவல போடக்கூடாது.
ஆமை எந்த வருஷம் போயிச்சாரா?
முயல வெள்ள ஆமை வெள்ள முயலாம தான் வெள்ளான்னு சொல்லியிருக்கேன்.
இயல வெள்ளம் ஆமை வெள்ளம் இயலாமை வெள்ளாதுன்னு இருக்காங்க.
அப்புறம் என்ன? அப்புறம் என்ன?
அப்புறம் என்ன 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 நொன்னா செய்ய ஐயா செய்ய பார்த்திபன் அவர்களே, நான் கேட்ட கேள்விக்கு பதில் சொல்லலைன்னா நான் நாரதரை கூட பார்க்க மாட்டேன், தலைகீழா கட்டி வச்சு உரிச்சு விடுவேன் தோழா.
எவனுக்கு நேரா புரிஞ்ச பாத்துக்கிடுவான் ஆத்தா, எவனுக்கு எவன் நடக்கிறான் சொல்லுங்க சிவரஞ்சனி வழிதான் அவர்களே. சரி, அதே தான் சொல்லிக்கிறேன் சிவரஞ்சனி அவர்களே, நான் கேட்ட கேள்விக்கு நீ பதில் சொல்லலைன்னா உன் மூக்காந்தண்ட ஆகிறது இந்த இடத்துல உறுதி.
யாரு நீங்க? ஆமா, ஒரு பாவம் பெரிய லட்சுமணே சூர்பனக மூக்கு அறுத்த மாதிரி மூக்கு அறுத்தாரு.
சரி
மூக்கு அறுத்ததுனாலதான் மூக்குக்கு நாசின்னு பேரு உண்டு.
சரி,
நாசி அறுத்ததுனாலதான் இன்னைக்கு வடநாட்டு பக்கத்துல அந்த ஊருக்கு பேரு நாசி அறுத்ததுனால நாசிக்கு நாசிக்குன்னு பேரு.
ஆமா ஆமா, நீங்க பிறகு அப்ப பரசுராமருடைய பேத்தி ஆள அப்பனை கொண்டு விட்டாங்க. இருபத்தோரு தலைமுறை நான் கொல்லு வேண்டாம் அப்படி சவதாரத்துக்கு நிக்கிற சத்திய போத்தா.
ஏன் அப்படி பார்க்க போனீங்கன்னா மகாபாரதத்துல அன்னைக்கு இந்திர பிரசித்தம்னாங்க. அன்னைக்கு இந்திர பிரசித்தம் சொன்னா அன்னைக்கு டெல்லின்றா, அன்னைக்கு பாஞ்சால தேசம்னா அதைத்தான் அன்னைக்கு பஞ்சாப்ன்றா.
சரி,
ஒவ்வொன்றுக்கு ஒரு ஊர் இன்னைக்கும் காரணம் இருக்குல்ல.
பெருமை இருக்கத்தான் செய்யுது.
ஆ ஆமா ஆமா.
காலத்தி மனிதன் இன்னைக்கு காலகஸ்தியா இருக்கு. குருட்சேத்திரம் ஒரு இடமே இருக்குல்ல. பூமியில பல சம்பவம் நடக்கத்தான் செய்யுது. பத்திரிநாத்து பத்திரினா இழந்த மரம், இழந்த மரம் நடந்தா பத்திரிநாத்து பேரா இருக்கு, சம்பவம் இருக்குல்ல.
அப்படி பார்க்க போனோம்னா தாத்திரி மரம்னா தாத்திரி மரத்தை தான் இன்னைக்கு நெல்லி மரம்ன்றா. பழனியிலே முருகனுக்கு இன்றைக்கு தலவிருட்சகமாக விளங்கக்கூடியது எது அப்படின்னா அந்த நெல்லி மரம் தானே.
சரி, ஏன் தில்லை மரங்கள் நடந்தா சிதம்பரம் பேர் இல்லையா?
அம்மா அப்படி பார்க்க போனோம்னா கடம்ப மரங்கள் நிறைந்ததுனால கடம்பவனா, மருத மரங்கள் நிறைந்ததுனால இன்னைக்கு கிராமத்துல கேட்டு பாருங்க, நம்ம வயசானவங்கிட்ட மதுரைன்னு சொல்ல மாட்டாங்க, மருதன்னு வாங்க.
அன்னைக்கு தில்லை, அன்னைக்கு சிதம்பரம்.
மருதன்னு ஏன் சொல்றாங்க தெரியுமா?
சரி, ஓஹோ,
விவரம் இல்லாம சொல்லல. அந்த காலத்துல மருத மரங்கள் நிறைந்த இடமா, அதனால மதுரைக்கு மருதன்னு ஒரு பேரும் உண்டு.
காலப்போக்கில் எல்லாம் மார்த்தனை செய்து வேதரண்யம்னு ஊரா இருந்துச்சு.
ஆமா
அதுக்கு முன்னால அதுக்கு பேர் திருமறைக்காடு. இன்னைக்கு வேதரண்யமே சொல்றோம்ல.
ஆமா ஆமா, அன்னைக்கு அந்த பேர் இருந்துச்சு, இன்னைக்கு இருக்க பேர் அது இருக்குல்ல.
அப்ப பாருங்க, அப்புறம் இருக்குல்ல சத்துரு சம்ஹார கோட்டைன்னு இருந்துச்சு.
ஆமா. ம்
எத்தனை பேர் இன்னைக்கு சத்துரு சம்ஹார கோட்டைன்னு சொல்றோம்? எஸ் எஸ் கோட்டைன்னு சொன்னா ஏழு பேருக்கு தெரியுது.
சீக்கிய மங்கலம்ன்றாங்க, சின்ன கீரை மங்கலம் அங்க திருவாடனைக்கு முன்னாடி.
அப்புறம் என்ன? சரி, புதுக்கோட்டை புதுகைன்னு சொல்றான், காரைக்குடிய காரைன்னு சொல்றான், எல்லாம் சுருக்கத்தான போயிட்டு இருக்கு.
அதுக்கு என்ன செய்யறது, பேர் மருவி தானே போகுது. ம் அப்படி பார்க்க அப்படி பார்க்க போனீங்கன்னா தென்னலூர்னு ஒரு ஊர் இருக்கு.
அது தெரியுது.
அந்த ஊருக்கு பேரு திருநல்லூர்.
சரி, ஏன் திருநெல்வேலியே நெல்லைன்னு சொல்லலையா?
திருநல்லூரைத்தான் தென்னல்லூர்ன்றா. சோழ சோழ வந்தானுக்கு பேர் என்ன தெரியுமா? முதல்ல சதுர்வேதி மங்கலம்.
என்னது? ஆமா,
கூத்தியார் ஒன்று இருக்கு தெரியுமா? திருப்பரங்குன்றத்துல இருந்து அந்த ஊருக்கு பேரு சதுர்வேதி மங்கலம் தான்.
பேர் எக்கச்சக்கம் இருக்கு. சரி,
பேரை மாத்தணும்னு முயற்சி பண்றாங்க. அதுக்குன்னு சில வரலாறுகள் அதை தடுக்குது.
ஆத்தா எல்லா காலத்தையும் பழச சீக்கிரம் மாத்த முடியாது, காலப்போக்கில் வேணா மாறலாம்.
ம் சரி, இதெல்லாம் இருக்கட்டும்ங்க.
இன்னைக்கு
கேட்ட கேள்விக்கு பதில் வரணும்.
அந்த கோவில்ல பாடம் கட்டுறது இங்க என்னண்ணே சும்மா உட்காந்துருக்கீங்க?
ஆமா சாமி, அந்த கோவிலில் பாடம் கட்டுறாங்கல்ல அந்த
உங்க ஆளை சொல்ல சொல்லுங்கண்ணே.
ஆமா சொல்லியா
முடிச்சிருவான். ஒரு போட்டின்னா அதுல பஞ்சாயத்து முடிவு இருக்கணும். வெட்டியில தோல்வி ஏதாவது ஒரு பக்கம் இருக்கணும்.
ஏனே ஆற தூக்கத்துல இப்ப யாரும் எந்திரிச்சு பேசணும்னா பேசாம நல்லா முழுசா தூங்குங்க நல்லா.
சொல்லி முடிச்ச கேட்ட கேள்வி இப்போ பேச்சுக்கு இங்க வருவான்.
ஆ சரி சொல்லுங்க.
நீ கேட்ட ஒரு கேள்வி இருந்தாலும் நான் மாப்பிள்ளை பேர சொல்றேன், அப்புறம் பாத்துக்குவான். மாப்பிள்ளை எப்படி மாப்பிள்ளை வேடனுக்கு மல்லிக்கு கல்யாணம், அட மண்ணில் உள்ள தேவரெல்லாம் வாழ்த்தணும்.
ஏழனுக்கு வள்ளிக்கு தான்
உன்னிலுள்ள தேவரெல்லாம் பார்த்தனும் உலகம் புகழ் போற்றுகின்ற குமரம்மா முருகனையே மணந்து கொண்டா பெருமம்மா. அம்மா கல்யாணம்மா கல்யாணம் வள்ளி பொண்ணுக்கு கல்யாணம், கல்யாணம்மா கல்யாணம் வள்ளி பொண்ணுக்கு கல்யாணம், வேடனுக்கும் வள்ளிக்கும் தான் கல்யாணம். ஆனா உன்னில் உள்ள தேவரெல்லாம் பார்த்தனும்.
கேட்ட கேள்விக்கு பதில்
சொன்னீங்க. ஒரு பூலகத்துல பறவை காவடி எடுக்கலாம், பால் காவடி எடுக்கலாம், ஆனா பாடை கட்டி காவடி எடுத்து போகக்கூடிய ஊர் எங்க நீண்டிய ஆத்தா வடிநாயகம்.
சொல்லுங்க.
பூலகத்துல எத்தனை பெருமை வாய்ந்தவன் சேர்த்தேன். இந்த உலகத்தில் ஒப்பற்ற செல்வம் எதுவும் கட்டியனா மனிதனுக்கு நோயற்ற வாழ்வே குறைவற்ற செல்வம்னு. நோய் இல்லாத வாழ்க்கை எவன் வாழ்க்கையோ அவனுடைய வாழ்க்கை பெருசுன்னு. ஆனால் ஒரு நோய் ஏற்பட்டு போச்சுன்னா அந்த நோயை தீர்த்து வைக்கக்கூடியது ஒரு வைத்தியன். அந்த வைத்தியனும் கைவிட்டார்னா நம்மாடு நம்பக்கூடியது கடவுள் ஒருவனை மட்டும்தான். அப்படிப்பட்ட காலகட்டத்தில் வைத்தியசாலை மருத்துவரும் இது தீராத நோய், இனிமே உன்னால குணப்படுத்த முடியாது அப்படின்னு வைத்தியரே மருத்துவரே சொன்ன போதிலும் ஒரு இடத்துக்கு போனா ஒரு நேர்த்திக்கடனை வச்சோம்னா இன்னைக்கும் அந்த சுவாமி குணப்படுத்தி கொடுக்குது. அப்படிப்பட்ட நோயிலிருந்து காப்பாத்தி கொடுப்பது என்பது ஐதீகம். எங்க இறந்தவர் போன்று பேசக்கூடிய பெருமை. ஒரு மனிதன் செத்தானா அந்த செத்தவனுக்கு என்னென்னலாம் நம்ம ஈமக்கிரியை பண்ணுவோமோ, என்னென்ன வழிபாடு பண்ணுவோமோ அத்தனை சடங்கு சம்பிரதாயம் செய்து பாடை செய்து அது மேல உட்கார வச்சு படுக்க வச்சு நித பிணத்தை சுட்டுவது போல சுட்டி வரக்கூடிய வழக்கம் இன்னைக்கு இருக்கு. அப்படி பாடை கட்டி வழிபடக்கூடிய சிறப்பு எங்க இருக்குன்னா இன்னைக்கு நீங்க கவனிச்சீங்கன்னா கும்பகோணத்திலிருந்து பக்கத்துல ஒரு ஊரு வலங்கைமான் அந்த ஊரோட பேரு. அந்த வலங்கைமான்ல பாடகட்டி மாரியம்மன் அந்த சாமியோட பேரு. சந்தேகப்படுத்த அடுத்து பார்க்கலாம். அப்படிப்பட்ட பாடகட்டி மாரியம்மனுடைய ஆலயத்துலதான் இன்னைக்கும் போகக்கூடிய உயிரை கூட அம்மன் மீட்டு தருவார் என்ற ஐதீகத்துக்காக பாடகட்டி காவடி எடுக்கிற வலங்கை மாறி பாடகட்டி மாறி இருக்கா இல்லையா?
பலே பலே
உசுர வெறுத்துட்டு தானே கை தட்டுறாரியா?
மாப்பிள்ளை யாருக்குன்னு நாட்டுக்குள்ள கேளு, குன்றக்குடி குமரனுமே உனக்கு ஏத்த ஆளு.
லா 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 லா. ஹலோ
மாப்பிள்ளை யாருக்குன்னு நாட்டுக்குள்ள கேளு, குன்றக்குடி குமரனுமே உனக்கு ஏத்த காடு.
ஹலோ ஹலோ.
திருமணத்தை நடத்தி வைக்கும் பெரிய முனிவ யாரம்மா? அட திருமணத்தை நடத்தி வைக்கும் பெரிய முனிவ யாரம்மா? செகமாற்றும் செம்மணிப்பட்டி ஜெக பார்த்திபனு தானம்மா, செம்மணிப்பட்டி ஜெக பார்த்திபனு தானம்மா. வேடனுக்கு பள்ளிக்கு தான் கல்யாணம், முன்னில் உள்ள தேவரல்லா மாப்பிள்ளை முருகன் என்ன சொல்றீங்க நீங்க? அல்லு பகலும் இந்த
அள்ளு பகலும் இந்த ஆசையை வெடித்து
தடைக்கிறப்பா செவி கொடுத்து
சொல்ல மல்வது இளமா.
எல்லாம் சரியா இருக்கு.
ஹலோ.
இப்ப இந்த இடத்துல கேட்ட கடுக்கு பதில நான் சொல்லிட்டேன். என்னாச்சுங்க?
நான் கேட்ட கேள்விக்கு பதில் இருந்துச்சு, நீங்க சொன்னீங்க. அதுக்காக வந்து கோயில்ல இருந்து போய் மாலை துணிமணியெல்லாம் பெரிய ஒரு இறந்தவங்களை கொண்டு போய் போடுவாங்க, அப்படி ஒரு பதில் இருக்கா?
ஏன் சொல்ல வக்கு இல்லாம போச்சா, திராணி இல்லாம போச்சா, சத்து இல்லையா, இல்ல தெம்பு கட்டு போச்சா, என்ன இல்லாம போச்சு?
யாருக்கு? உங்களுக்கு துப்பு இல்லாம இருக்கும், உங்களுக்கு வக்கு இல்லாம இருக்கும், உங்களுக்கு வழி இல்லாம இருக்கும்.
வாய் சவுடால் பாச தெரியுதுல, அப்ப சொல்லணும் நீ சொல்லுங்க.
எனக்கு ஏன் வழி இல்லாம போகுது? எதுக்கு சொல்லணும்? பதில் இருந்தா தானே சொல்ல முடியும்.
இருக்கே பதில் இருக்கு, இருக்கு நான் சொல்றேன், இருக்குன்னு அடிச்சு நிரூபி நானு.
பதில் இல்ல இல்ல இல்லன்னு நான் சொல்றேன்.
இல்லை நீ எப்படி சொல்லுவ? இல்லாத விஷயத்த இல்லை இல்ல, இருக்க விஷயத்தை எப்படிமா இல்லைன்னுவ?
ஏனே மணி நாலே முக்கானே அஞ்சு மணி ஆக போகுதுனே, போ சொல்லுங்கண்ணே.
அது எத்தனை முக்கான பரவாயில்ல, இன்னைக்கு ஏழு மணி வரைக்கும் நடத்துவான் நாடகத்தை, பகல் கூத்தாவே நடத்துவோம். என்ன போறீங்க நீங்க? பேசுமா வீட்டுக்கு போய் என்ன போற?
சரி சரி நாரதரா, சரி சாமி, சரி சாமி, அனுசரிச்சு அனுசரிச்சு போங்க.
ஆறரை வரைக்கும் கூட நடத்துவான்.
நம்ம முருகன்.
ஏன் இந்த வாயில பாடைய கட்டானோ அப்ப நீங்க இந்த வார்த்தை சொல்ல, இப்ப மட்டும் சொல்றீங்க?
ஆமாங்க, இந்த பாடைகட்டி மாரியம்மன் கோவிந்தம்மாள் என்று சொல்லக்கூடிய அம்மாவுக்கு குழந்தை இல்லாம பக்கத்து ஊர்ல இருந்து ஒரு குழந்தைய தூக்கிட்டு வந்து வளர்ப்பாங்க. அந்த குழந்தைய அதே இடத்துல தெய்வமாகும் போது, குழந்தையா இருக்கும்போது அது வந்து உயிர் போகக்கூடிய நிலையில இருக்கவங்கள இன்னைக்கும் காப்பாத்தி கொடுக்குது. அதனால அந்த பாடை கட்டி கும்பிடுறதுனால பாடைகட்டி மாரியம்மன் கோயில் சரிதான்.
எனக்கு இது தேவையில்ல, நான் கேட்டதுக்கு பதில்.
ஏங்க நீங்க சொன்ன அந்த கோயிலை கும்பிட்ட அம்மா யாருன்னு சொல்லிட்டு இருக்கேன்.
எனக்கு ஏன் பதில் இப்ப தேவையில்ல, நான் அதை பாத்துக்கிறேன் சொல்லியாச்சு. வலங்கை மண்ணு அதுக்கு அடுத்து என்னன்னு அவங்க தெரிஞ்சுக்குவாங்க. நான் கேட்டுக்குவாங்க. சொல்லணும்ல, இப்ப சொல்லிடுவாங்கன்னா சொல்லணும்ல. இதை மட்டும் கேள்வி இருக்கா இல்லாத கேட்கறேன், என்ன அர்த்தம் கேட்கறீங்க நீங்க? சொல்லுமா அப்பனா.
என் மேல இவ்வளவு இந்த ரெண்டு பேரும் இவ்வளவு நம்பிக்கை வச்சதுனால நான் பதில் சொல்றேன். இந்த அண்ணனுக்காக மட்டும் நான் பதில் சொல்லலாம். ஏன்னா அவர் நான் சொல்லக்கூடாதுன்னே உட்காந்துருக்காரு.
யாரு தொண்டை கட்டின நடத்தி அவர் அங்க இருந்து கட்டிட்டு இருக்காரு.
அப்ப என்ன வல்லால பெட்டியா கொக்காவா?
கொக்காவா
ஏன் உங்களுக்கு இப்படி வை தெரியுது?
சொல்லுமா, வல்லால வட்டி கொக்காவா சொல்லுமா.
ஆ, அதாவது இறந்து போனவங்களுக்கு பொதுவா ஆலயங்கள்ல வந்து அந்த மாதிரி ஆலயங்களை மூடிடுவாங்க, அந்த மாதிரி ஒரு சடங்கு நடக்கும்போது. ஆனா ஒரு ஆலயத்துல கோவிலுக்குள்ள இருக்கக்கூடிய மாலையும் துணி ஒரு வசனமை எடுத்துட்டு வந்து கொடுப்பாங்க. அந்த மரியாதை தர்றது யாருக்கு அப்படின்றது கேள்வி. இதுக்கு பதில் சொல்லணும்னா நான் பெரிய புராணத்துல ஒரு கதை சொல்லணும். பெரிய புராணம்னா யாரு? அறுபத்தி மூன்று நாயன்மார்களை பற்றிய கதை. அந்த அறுபத்தி மூன்று நாயன்மார்கள்ல ஒவ்வொருத்தரும் பலவிதமான சிறப்புகளை சிவனை நோக்கி சிவனை நினைச்சு பண்ணியிருக்காங்க. அதுல ஒருத்தர் அவர் யாருன்னா நாகப்பட்டினம் பக்கத்துல பிறந்தவர், அதிபத்த நாயனார்னு சொல்லி பேர். இந்த அதிபத்த நாயனாரு ஒரு மீனவ குடும்பத்துல பிறந்தவர். இவர் என்ன பண்ணுவாரா, அன்றாட இவர் வந்து மீன் பிடிக்க செல்லும் போது கிடைக்கக்கூடிய முதல் மீனை சிவனுக்கு அர்ப்பணம்னு சொல்லி கடலுக்குள்ளேயே தூக்கி போட்டுருவார். அப்ப சிவன் பார்த்துக்கிட்டே இருந்தார், இவன் என்ன மீன் கிடைச்சா அந்த முத மீனை நமக்கு கொடுத்துட்றானே, இருக்க நல்ல மீனா பார்த்து அப்படின்னு சொல்லி என்ன பண்ணியிருக்காரு, இப்படி ஒரு ஆள் இப்படி பிரியமா இருக்கானே நம்ம மேல, இவனை சோதிச்சு பார்ப்போம் அப்படின்னு சொல்லி தினமும் போவாரு. பல நாளா மீனே கிடைக்கிறதே கிடையாது. குடும்பம் ரொம்ப வறுமையில கஷ்டத்துல வாழுது. மீன் பிடிச்சா தானே போய் விற்க முடியும், வித்தா தானே சாப்பிட முடியும், பிள்ளை குட்டிகளுக்கு சோறு போட முடியும். இங்க சாமிக்கு போடவே மீன் கிடைக்கலையே. அப்ப பல நாள் மீன் கிடைக்காம போய்கிட்டு இருக்கையில ஒரு ஒரு மீன் மட்டும்தான் கிடைக்குது. அந்த கிடைக்கக்கூடிய ஒரு ஒரு மீனையும் சிவனுக்கே கொடுத்துக்கிட்டே இருக்காரு. ஒரு மீனுக்கு மேல மீன் கிடைக்காது.
அப்ப திடீர்னு ஒரு நாள் ஒரு தங்க மீன் கிடைச்சிச்சான். தங்க மீனை கொண்டு போய் வித்தா அவர் எப்படி பெரிய கோடீஸ்வரன் ஆகலாம். ஏற்கனவே மீன் கிடைக்காம தினம் ஒரு மீன் தான் கிடைக்குது. ஒரு மீனையும் சிவனுக்குன்னு சொல்லி கடலுக்குள்ள போட்டுறார். இன்னைக்கு கிடைச்சிருக்கிறது தங்க மீன். நம்மள மாதிரி ஆளா இருந்தா என்ன பண்ணுவான்? சிவனுக்கு வேற பெரிய மீனா பிடிச்சு கூட கொடுத்துக்குருவான். ரொம்ப பிரியமா இருந்தா அதான் நினைப்பான். சராசரி மனுஷங்க தானே, ஒரு பெரிய மீனா கூட பிடிச்சி விடுவான்ப்பா.
ஆமா ஆமா.
நம்ம குடும்பம் நம்ம பிள்ளை ஊட்டி பசிட்டியா கிடக்கு, ரொம்ப கஷ்டப்படுறான். இதை கொண்டு போய் வித்தோம்னா பல கோடி ரூபா தேரும். இதை வச்சு நம்ம வாழ்க்கையில் நல்லா வசதியா வாழ்ந்துக்கலாம்னு நினைப்போம்ல. ஆனா அவர் என்ன தெரியுமா பண்ணாரு? அந்த கிடைத்த தங்க மீனையும் இறைவனுக்கே அர்ப்பணம்னு சொல்லி சிவனுக்காக கடலுக்குள்ள தூக்கி போட்டாராம். பார்த்தாரு, இவருடைய அருளை இவருடைய பக்தியை புரிந்து கொண்ட சிவபெருமான் அவருக்கு சிவன் அருள் புரிந்து தனக்குள்ளே அடக்கி கொண்டார். அப்படிப்பட்ட நாகப்பட்டின பகுதியைச் சேர்ந்த அந்த அதிபத்த நாயனார் என்று சொல்லக்கூடிய பெருமைக்குரிய ஒரு நாயன்மார். அந்த பெருமைக்குரிய அந்த அதிபத்த நாயனார் என்று சொல்லக்கூடியவருடைய அந்த வழியைச் சேர்ந்தவர்கள் இறந்து போயிட்டா அவங்களோட வம்சத்தை சேர்ந்தவங்க அவங்க குறிப்பிட்ட அந்த எப்படி சொல்லுவாங்க, அந்த வாரிசு அந்த பரம்பரைன்னு சொல்லுவாங்கல்ல, அதுல சார்ந்தவங்க இறந்து போயிட்டா. அந்த நாகப்பட்டினத்தில் இருக்கக்கூடிய அந்த சிவனுடைய ஆலயத்துல நீல தாட்சாயினி அம்மனுடைய அந்த கோவிலில் அந்த சிவன் கோவிலுக்கு வெளியில அந்த இறந்தவங்களுக்கு அந்த அதிபத்த நாயனாருடைய பக்திக்காக இன்னைக்கு என்ன பண்ணுவாங்களா, உள்ள இருக்கக்கூடிய அந்த மாலையை கொண்டு வந்து அந்த அதிபத்த நாயனாருடைய மரியாதைக்காக அந்த மாலையை போட்டு சிவன் கோயிலிருந்து உள்ள இருக்கக்கூடிய வஸ்திரத்தை அணிவிக்கக்கூடிய ஆலயம் எங்கே இருக்கிறது அப்படின்னா அது நாகப்பட்டினத்துல அங்க இருக்கக்கூடிய சிவனுடைய ஆலயத்துல நீல தாட்சாயினி அம்மனுடைய கோவில்ல இன்றைக்கும் நடக்கக்கூடிய ஒரு சிறப்பான ஒரு விஷயம். இறந்தவங்களுக்கு சிவனுடைய ஆலயத்துக்குள்ள இருந்து மாலையும் வஸ்திரத்தையும் அணிவித்து அந்த அதிபத்த நாயனாருக்கு பெருமை ஏற்படுத்தக்கூடிய தலம் எது அப்படின்னு சொன்னா அது நாகப்பட்டினம்.
அப்ப இருக்கிற விஷயம் அறுபத்தி மூன்று நாயனார் அதிபத்த நாயனோட வம்சாவளிக்கு நடத்தக்கூடிய பெருமை அங்க
வேலை
எனக்கு கைதட்டிய நல்லவர்களுக்கு நன்றி.
இருக்கு.
இப்ப கூட அந்த அன்னை கைதட்டலங்க மனசார எனக்கு.
சொல்லுவா, என்ன சொல்ற மாப்பிள்ள முருகன் முடிவர் சொல்லக்கூடிய கருத்து என்ன?
அப்படியே உட்காந்துருக்காரு. பாப்போம், பேசுவான், எப்பனாலும் பேசுவான்.
பேசுவா, பேசியாச்சு. அல்லு பகலும் இந்த ஆபத்தை நீ விடுத்து, அல்லு பகலும் இந்த ஆபத்தை நீ விடுத்து, அவனுக்கு தலைஞர் பாசம் கொடுத்து வார்த்தை
சொல்லும் இளமா
புனைந்து வந்தவரே
பொய்யாத வேத புரிந்து வந்தவரே.
புவிகோள் சொல்லும் புகழும் நாரதரே கைவரிசை செல்லாது போ.
இன்னைக்கு ஒரு வேஷம் பொய்ய சொன்னீங்க. அந்த முருகன் இருட்டு வலைகள் உன்னை திருட்டு மனசு வைக்கிற அல்ல. இது புரளிப்பான பொண்ணுமல்ல, இது சத்ததார கட்டைமல்ல. அருகே உன்னை திருமணத்துக்கு எங்க வர்றேன் அம்மா வள்ளி நாயகா வாங்கடு.
சொல்லுங்க அப்ப போட்டு ஒரு
என்ன ஏகே பார்ட்டிஷன் மாதிரி தூக்கிட்டு போறாரு. அப்பா
நாங்க உள்ள போற பீரங்கி வச்சிருக்கோம், எடுத்து டப்பு டப்புன்னு சுட்டு போடுவோம்.
மழை பெஞ்சு கொஞ்சம் மாதிரி இருக்கு.